அடுத்தது ஏகவிம்சதி பத்திர பூஜை அப்படின்னு சொல்லப்படுற 21 இலைகளை வச்சு பூஜை பண்ண வேண்டியது. முதல்ல மாசிப்பச்சை இலை இருக்கு இல்லையா, அந்த இலையால் பண்ணணும். ஓம் உமாபுத்திராய நமஹ மாசிபத்திரம் சமர்ப்பயாமி. அடுத்தது கண்டங்கத்திரி இலை. ஓம் ஹேரம்பாய நமஹ பிருகதீபத்திரம் சமர்ப்பயாமி. அடுத்தது பில்வ இலை. ஓம் லம்போதராய நமஹ பில்வபத்திரம் சமர்ப்பயாமி. அடுத்தது அருகம்புல். ஓம் திரதானனாய நமஹ தூர்வாம் சமர்ப்பயாமி. அடுத்து ஊமத்தை இலை. தூமகேதவே நமஹ துர்தூரபத்திரம் சமர்ப்பயாமி. அடுத்தது இலந்த இலை. ஓம் பிருகதே நமஹ பதரீபத்திரம் சமர்ப்பயாமி. அடுத்தது நாயுருவி. ஓம் அபவர்கதாய நமஹ அபமார்கபத்திரம் சமர்ப்பயாமி. அடுத்தது துளசி. ஓம் துவைமாதுராய நமஹ துளசிபத்திரம் சமர்ப்பயாமி. அடுத்தது மாவளை. ஓம் சிரந்தனாய நமஹ சூதபத்திரம் சமர்ப்பயாமி. அடுத்தது அரளி இலை. ஓம் கபிலாய நமஹ கரவீரபத்திரம் சமர்ப்பயாமி. அடுத்து விஷ்ணு கிராந்தி இலைன்னு ஒரு இலை போட்டிருக்கு, அதை பண்ணணும். ஓம் விஷ்ணுஸ்துதாய நமஹ விஷ்ணுகிராந்தபத்திரம் சமர்ப்பயாமி. அடுத்து நெல்லி இலை. ஓம் அமலாய நமஹ ஆமலகீ பத்திரம் சமர்ப்பயாமி. அடுத்தது மறிக்கொழுந்து இலை. ஓம் மகதே நமஹ மருவகபத்திரம் சமர்ப்பயாமி. அடுத்து நொச்சி இலை. ஓம் சிந்தூராய நமஹ சிந்தூரபத்திரம் சமர்ப்பயாமி. அடுத்தது கண்ட ஜாதி இலைன்னு போட்டிருக்கு. கஜானனாய நமஹ ஜாதிபத்திரம் சமர்ப்பயாமி. அடுத்தது வெள்ளருக்கு இலை. கண்ட கௌன்மதாய நமஹ கண்டலீபத்திரம் சமர்ப்பயாமி. அடுத்தது வன்னி இலை. ஓம் சங்கரி பிரியாய நமஹ ஷமீபத்திரம் சமர்ப்பயாமி. அடுத்தது கரிசலாங்கண்ணி இலை. பிருங்கராஜத்கடாய நமஹ பிருங்கராஜபத்திரம் சமர்ப்பயாமி. அடுத்தது வெண்மருத இலை. ஓம் அர்ஜுனதந்தாய நமஹ அர்ஜுனபத்திரம் சமர்ப்பயாமி.
அதுக்கடுத்தது ஏகவிம்சதி புஷ்பம் அப்படின்னு சொல்லப்படுற 21 புஷ்பங்களை வச்சு பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ண வேண்டியது. ஃபஸ்ட்டு புன்ன புஷ்பம். பஞ்சாஸ்ய கணபதயே நமஹ புன்னாக புஷ்பம் சமர்ப்பயாமி. அதுக்கடுத்து எருக்கம்பு. ஓம் அர்க்கப்பிரதாய நமஹ அர்க்கபத்திரம் சமர்ப்பயாமி. அடுத்தது மாதுளம்பூ. ஓம் ஏகதந்தாய நமஹ தாடிமீ பத்திரம் சமர்ப்பயாமி. மாதுளை இலையும் போட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம். அடுத்தது மந்தார இலை. ஓம் மகாகணபதயே நமஹ மந்தார புஷ்பம் சமர்ப்பயாமி. அடுத்தது மாதுளம்பூ. தீர கணபதயே நமஹ தாடிமீ புஷ்பம் சமர்ப்பயாமி. அடுத்து மகிழம்பூ. விஸ்வக்சேன கணபதயே நமஹ வகுல புஷ்பம் சமர்ப்பயாமி. அடுத்தது வெட்டிவேர். ஆமோத கணபதயே நமஹ அமர்நாளம் புஷ்பம் சமர்ப்பயாமி. அடுத்தது பாதிரி புஷ்பம்னு போட்டிருக்கு. பிரமத கணபதயே நமஹ பாடலி புஷ்பம் சமர்ப்பயாமி. அடுத்து தும்பப்பூ. ருத்ர கணபதயே நமஹ துரோண புஷ்பம் சமர்ப்பயாமி. அடுத்தது ஊமத்தை இலை, ஊமத்தம்பூ போட்டிருக்கு. வித்யா கணபதயே நமஹ துர்தூர புஷ்பம் சமர்ப்பயாமி. இது செண்பகப்பூ. விக்ன கணபதயே நமஹ சம்பக புஷ்பம் சமர்ப்பயாமி. இது மாம்பூன்னு போட்டிருக்கு. துரித கணபதயே நமஹ ரசால புஷ்பம் சமர்ப்பயாமி. தாழம்பூ அடுத்தது. காமிதார்த்த பிரத கணபதயே நமஹ கேதகி புஷ்பம் சமர்ப்பயாமி. அடுத்தது முல்லைப்பூ. சம்மோக கணபதயே நமஹ மாதவி புஷ்பம் சமர்ப்பயாமி. அடுத்தது கொன்றை பூன்னு போட்டிருக்கு. விஷ்ணு கணபதயே நமஹ சம்யாக புஷ்பம் சமர்ப்பயாமி. அடுத்து எருக்கப்பூ. ஈஷ கணபதயே நமஹ அர்க்க புஷ்பம் சமர்ப்பயாமி. அடுத்தது செங்கு நீர் புஷ்பம்னு போட்டிருக்கு. கஜாஸ்ய கணபதயே நமஹ கல்ஹார புஷ்பம் சமர்ப்பயாமி. இது செவ்வந்திப்பு போட்டிருக்கு. சர்வசித்தி கணபதயே நமஹ சேவந்திகா புஷ்பம் சமர்ப்பயாமி. அது பில்வப்பூ போட்டிருக்கு. வீர கணபதயே நமஹ பில்வ புஷ்பம் சமர்ப்பயாமி. அடுத்து அரளிப்பூ. கந்தர்ப்ப கணபதயே நமஹ. கரவீர புஷ்பம் சமர்ப்பயாமி. உச்சிஷ்ட கணபதயே நமஹ. முல்லைப்பூ. குந்த புஷ்பம் சமர்ப்பயாமி. அடுத்து பவழமல்லி. பிரம்ம கணபதயே நமஹ. பாரிஜாத புஷ்பம் சமர்ப்பயாமி. அடுத்தது ஜாதி மல்லி. ஞான கணபதயே நமஹ. ஜாதி புஷ்பம் சமர்ப்பயாமி. அதுக்கடுத்தது தூர்வாயுக்மம் அப்படின்னு சொல்லப்படுற அருகம்புள்ளார அர்ச்சனை பண்ண வேண்டியது. அடுத்த ரெக்கார்டை பார்த்து பண்ணுங்க.